தர்மம் செய்யாதே என்றாரா கிருஷ்ணர்? உண்மையில் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு உபதேசித்தது என்ன? கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்யும் பொழுது நடந்த சுவையான சம்பவம் இது. நாம் தர்மம் செய்வது சரியானதா, தர்மம் செய்ய வேண்டுமா அல்லது செய்யக்கூடாதா, அதை எப்படி செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும், இப்படி பல கேள்விகளுக்கு நமக்கு அவர் அளித்த பதில்கள் மூலம் விடை கிடைக்கும். அப்படி அர்ஜுனனும் கிருஷ்ணரும் என்ன பேசிக்கொண்டார்கள் என்பதை இப்பொழுது பார்க்க போகிறோம். மனிதராகிய நமக்கு வாழ்ந்து முடிந்த பிறகு இறுதியில் கிடைக்க வேண்டியது மோட்சம், அதாவது சொர்க்கம். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு மோட்சத்தை அடைய விரும்பினால் நீ தர்மம் செய் என்று கூறுகிறார். அதற்கு அர்ஜுனன், நான் தர்மம் செய்தால் அதனால் வரும் பலம் எனக்கு கிடைத்துவிடும் அல்லவா, பிறகு எப்படி நான் மோட்சத்திற்கு செல்ல முடியும் என்று கேட்டாராம். அதற்கு பரமாத்மா, அப்படி என்றால் நீ தர்மமே செய்யாதே என்று கூறினாராம். புண்ணியம் செய்யாமல் இருந்தாலும் மோட்சம் கிட்டாது அல்லவா என்று கேட்டான் அர்ஜுனன். இப்போது நமக்கு குழப்பம் எழுகிறது அல்லவா? தர்மம் செய்ய என்கிறார்கள், செய்யாதே என்றும் கூறுகிறார்கள். எதைத்தான் நாம் சரியென எடுத்துக்கொள்வது என்று மனம் குழம்பினார். அதற்கு கிருஷ்ணன் அளித்த பதிலை கேளுங்கள். அர்ஜுனா, உனக்கு மோட்சத்தை கொடுப்பவன் நான் தான். நீ மோட்சம் செல்ல வேண்டும் என்றால் எனக்கு பிடித்ததை செய்ய வேண்டும், அதாவது புண்ணியம் செய்ய வேண்டும். தர்மம் செய்தால் புண்ணியம் கிடைக்கும். ஆனால் நீ செய்யும் பொழுது உனக்காக செய்யக்கூடாது. அதாவது நீ தர்மம் செய், ஆனால் நான் தான் செய்தேன் என்று மனதில் நினைக்காமல் செய். அப்படி நீ செய்தால் நீ தர்மம் செய்தாலும் அதன் பலம் உன்னை சேராது. அதை நான் பார்த்துக்கொள்ளேன் என்று கூறினாராம். இதை தான் இன்று நாம் யாரும் புரிந்து கொள்வதே இல்லை. இதை கேட்டு இன்னும் மனங்குழம்புதான் செய்யும். கடவுளுக்கு எது பிடிக்கும் என்று நமக்கு எப்படி தெரியும்? அது எப்படி தர்மம் செய்யும் பொழுது நான் செய்கிறேன் என்று நினைக்காமல் செய்வது என்ற கேள்விகளும் எழும். எந்த ஒரு விஷயத்திலும் நன்மை தீமை என இரண்டு பக்கங்கள் உண்டு. இதை சாதாரண ஒரு மனிதனால் பிரித்து பார்க்க முடியாது. முற்றும் துறந்த துறவிகளும் ஞானிகளும் ரிஷிகளும் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும். நாம் செய்ய இருக்கும் செயல்களால் விளையப்போவது நன்மையா தீமையா என்பது நமக்கு தெரியாது. ஒரு பூனை தன் குட்டியின் பசிக்காக ஒரு எலியை வேட்டையாடுகிறது என வைத்துக் கொள்வோம். இந்த இரண்டில் எது இப்போது சரியானது? நாம் எலியை காப்பாற்ற நினைத்தால் பூனையின் குட்டியின் நிலைமை என்னாவது? எலியை காப்பாற்றாமல் விட்டால் எலியின் உயிர் போகுமே. ஒரு செயல் நாம் செய்யும் பொழுது அதனால் நமக்கு கிடைக்கப் போவது தர்மமா அதர்மமா என்பதை நம்மால் யூகித்து சொல்லவே முடியாது. நாம் நல்லதைதான் நினைத்து எதை வேண்டுமானாலும் தைரியமாக செய்ய வேண்டும். அதனால் நமக்கு வெற்றி கிடைக்குமா, தோல்வி கிடைக்குமா, புண்ணியம் கிடைக்குமா, பாவம் கிடைக்குமா என்பதை பற்றி என்பதை பற்றி எல்லாம் யோசிக்கக்கூடாது. நமக்கு என்ன கிடைக்கும் என்று பிரதிபலன் பார்க்கக்கூடாது என்பதுதான் இந்த உள்ளார்ந்த அர்த்தம். நல்லது செய், தர்மம் செய், புண்ணியம் செய், அதனால் கிடைக்கும் பலனை இறைவனிடம் கொடுத்து விட வேண்டும். பூனையை வைத்து வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தியை அறிவது எப்படி? பூனையை எப்போதுமே நாம் ஒரு அபசகுணமாகத்தான் பார்த்து வருகிறோம். பேய் படங்களில் பூனையை தீய சக்தியாக பார்ப்பது, பூனை குறுக்கே வந்தால் அந்த வழியில் போகக்கூடாது என கூறுவது என பல விஷயங்கள் இப்படியாக கூறலாம். உண்மையில் பூனை குறுக்கே வந்தால் அந்த வழியில் போகக்கூடாது என்ற சொல்லாடலின் பொருளே வேறு. பூனை என்பது பெரும்பாலும் மக்கள் வாழ்விடத்தில் வாழும் வீட்டு விலங்கு. அரச காலங்களில் மக்கள் வாழ்விடத்தில் போரிட மாட்டார்கள். போர் தொடுக்க செல்லும் பாதையில் பூனை குறுக்கே வந்தால் அவ்விடத்தில் மக்கள் வாழ்விடம் இருக்கலாம் என கருதி வேறு வழியில் செல்வார்களாம். இந்த வழக்கம்தான் பின்னாளில் பூனை குறுக்கே வந்தால் அந்த வழி செல்லக்கூடாது என அபசகுணமாக மாறியது. சரி, இது ஒரு புறம் இருக்க, பூனையை பேய் படங்களில் திகில் படங்களில் அச்சுறுத்தும் வகையில் காமிப்பதை நாம் பலமுறை கண்டிருப்போம். பூனைகள் வீட்டில் தீய சக்தி தாக்கம் வராமல் தடுக்கும், தீய சக்திகள் குறித்து அறிவுரைகளை காட்டும் என்று கூறுகிறார்கள். இது எந்த அளவுக்கு உண்மை? கொஞ்சம் நினைவு கூர்ந்து யோசித்து பாருங்கள். என்றாவது உங்கள் வீட்டில் வளர்க்கப்படும் பூனை ஏதேனும் வெற்றிடம் அல்லது ஆட்களே இல்லாத இடத்தை உற்று நோக்கி கொண்டிருப்பதை பார்த்துள்ளீர்களா? அல்லது தொடர்ந்து வீட்டின் ஏதாவது ஒரு பகுதியை, இடத்தை சந்தேகத்துக்கிடமாக எதையோ பார்த்து கொண்டிருப்பது போன்ற அதன் பாவனையை கவனித்ததுண்டா? பூனையின் இப்படியான செயல்கள் வீட்டில் எதிர்மறை சக்தி இருப்பதை வெளிப்படுத்தும் அறிகுறியாகும். மேலும் அது பேய், தீய சக்திகளிடம் இருந்து உங்களையும் உங்கள் வீட்டையும் காக்கும் என்றும் கூறுகிறார்கள். மேலும் பூனைகளால் தீய சக்திகளை எதிர்கொண்டு தாக்கும் திறன் இருக்கிறது. இது கெட்ட சக்திகளை துரத்தி விரட்டும் என்றும் கூறப்படுகிறது. வீட்டில் வளர்க்கும் பூனைகள் தங்கள் எஜமானர்கள், அன்புக்குரியவர்களை தனது இந்த திறன் மூலம் கெட்ட சக்திகளிடமிருந்து பாதுகாத்து வீட்டுக்குள் அந்த சக்திகள் அண்டாமல் பார்த்துக் கொள்ளுமாம். பூனை தீய சக்திகளை கண்டறிவதில் நுட்பமானது என்றும் இது தீய சக்திகள் பதுங்கியிருக்கும் இடங்களை கண்டறிந்து அவற்றையும் அவற்றின் சுற்றுச்சூழலையும் விரட்டும், அவ்விடத்திலிருந்து நீக்கும் என்கிறார்கள். ரஷ்யாவில் இன்றளவும் புது வீட்டுக்குள் குடிபெயர்ந்து செல்லும் போதோ வேறு வீட்டுக்கு குடிபெயரும் போதோ முதலில் அந்த வீட்டுக்குள் பூனை ஒன்றை அனுப்பி வீடு முழுக்க உலாவ விட்ட பிறகே குடிபோகும் வழக்கம் இன்றும் பலரால் பின்பற்றப்பட்டு வருகிறது. இதற்கு காரணம் அவர்கள் பூனையிடம் கண்டறியும் அந்த தீய சக்தி அறியும் தன்மைதான். ஒருவேளை வீட்டுக்குள் ஏதேனும் தீய சக்தி தாக்கம் இருந்தால் பூனை வீட்டுக்குள் சென்ற சில நிமிடத்தில் அதை வெளிப்படுத்தும் என்கிறார்கள். அதை பூனையின் செயல்களை வைத்து கண்டறிகிறார்கள். செல்லப்பிராணியான பூனையை வைத்து வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தியை அகற்றுவதற்கு சில வழிகள் இருக்கிறது. உங்கள் வீட்டில் வளரும் பூனை ஏதேனும் ஒரு மூலை அல்லது பகுதியில் அதிக நாட்டம் செலுத்துகிறது எனில் அந்த இடத்தில் பூஜைகள் செய்து வந்தால், உங்கள் குடும்பம் சார்ந்த சடங்கு சமுதாயங்கள் பின்பற்றி வந்தால் கெட்ட சக்தியை வீட்டிலிருந்து நீக்கலாம். கெட்ட சக்திகளிடமிருந்து மட்டுமன்றி பிறரது சாபம் மற்றும் கெட்ட பார்வையிலிருந்தும் பூனை நம்மையும் நமது வீட்டையும் பாதுகாக்குமாம். மேலும் முக்கிய நிகழ்வுகளின் போது நம்மை சுற்றி சோகமான சூழல் உருவாகும் போது அதிலிருந்து சீக்கிரம் மீண்டு வர பூனையின் இந்த திறன் உதவுமாம். இதற்கெல்லாம் காரணம் நம்மை சுற்றி இருக்கும் எதிர்மறை சக்தியை பூனை அகற்றுவதுதானாம். கருப்பு நிற பூனைகள் அமானுஷ சக்திகள் மற்றும் சாபங்களில் இருந்து தனது தன்மை மற்றும் திறன் கொண்டு காப்பாற்றுமாம். இந்த கருப்பு நிற பூனைகளிடம் எதிர்மறை சக்தியை அகற்றும் திறன் மிகையாக இருக்கிறதாம். இதில் கருப்பு, வெள்ளை, சிவப்பு போன்ற பல நிற கலப்புடைய பூனைகள் கெட்டவை நடக்காமல் தீய சக்தி நம்மை அண்டாமல் பாதுகாக்குமாம். இந்த மூன்று நிற கலப்பு கொண்ட பூனை வீட்டுக்கு அதிர்ஷ்டம் மற்றும் வளம் அதிகரிக்க செய்யுமாம். வீட்டில் அன்பு, நல்ல உணர்வுகளும் பரவ செய்யும் திறன் கொண்டதாம் இது. நீல அல்லது சாம்பல் நிற பூனைகள் சாந்தமான திறன் கொண்ட சாம்பல் நிற பூனைகள் தான் இருக்கும் வீட்டில் மகிழ்ச்சியும் அதிர்ஷ்டமும் அதிகரிக்க செய்யுமாம். சயாமீஸ் பூனை. இந்த வகை பூனைகள் தாய்லாந்தில் அதிகம். இவை விளையாட்டு குணம் அதிகம் கொண்டவை. இது தனது எஜமானர்களுக்கு புகழும் வெற்றியும் நீண்ட ஆயுளும் அதிகரிக்க செய்யுமாம். இருநிற பூனைகள் சாம்பல் வெள்ளை கலப்பு இருநிற பூனை கலப்பு கொண்ட பூனையானது பொதுவான பூனைகளின் எதிர்மறை சக்தி கண்டறியும் திறனுடன் ஞானமும் பொது அறிவும் கொண்டிருக்குமாம். ஆமைக்கூடு நிறம். ஆமைக்கூடனை போல கலப்பு நிறம் கொண்ட பூனையானது ஞான திருஷ்டி திறனெல்லாம் இருக்கிறதாம். இதன் முன் கெட்டவை நடக்கும் முன்னரே தனது செயல்கள் மூலம் அறிகுறிகள் வெளிப்படுத்துமாம். இந்த நிறத்திலான பூனைகள் பெரும்பாலும் பெண் பூனைகள் தான் இருக்கும். இவற்றின் சக்தி மிகவும் தூய்மையானதாக இருக்கும் என்கிறார்கள். யாருக்கு எப்போ அதிர்ஷ்டம் அடிக்கும் என்று சொல்லவே முடியாது. சில பேர் மண்ணை தொட்டாலும் அது பொன்னாக மாறிவிடும். சில பேர் திருமணம் செய்யும் நேரம் அவர்களை வாழ்க்கையின் உச்சிக்கே கொண்டு சென்றுவிடும். வீட்டுக்கு வந்தவர்களோட ராசி என்று கூட சொல்லுவார்கள். சில பேர் குடிபோகும் வீடு அதிர்ஷ்டத்தை தேடி வரும். இப்படி இருக்க இந்த அதிர்ஷ்டமானது நமக்கு எப்போது அடிக்கும் என்று காத்து கொண்டே இருந்தால் வாழ்க்கையே அதற்குள் முடிந்து போய்விடும். நம்மையும் அதிர்ஷ்டம் தேடி வர வேண்டுமென்றால் என்ன செய்யலாம்? ஒருவருக்கு அதிர்ஷ்டம் உண்டாக பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அதிர்ஷ்டம் ஏற்படாமல் இருக்க சில காரணங்களே உள்ளன. ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் தீராத தோஷம் இருந்தால் அதிர்ஷ்டம் வராது. வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருந்தால் அதிர்ஷ்டம் வராது. பூர்வ ஜென்ம வினைகள் இருந்தால் அதிர்ஷ்டம் வராது. அதிர்ஷ்டம் நம்மை தேடி கட்டாயம் வராது. அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைத்தாலும் அதிர்ஷ்டம் வராது. அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்பட்டாலும் அதிர்ஷ்டம் வராது. மேற்குறிப்பிட்டுள்ள சில தவறுகளை பரிகாரங்கள் செய்து பிரயாச்சத்தை தேடிக்கொள்ளலாம். சிலவற்றை திருத்திக் கொள்வது உங்கள் கையில் தான் உள்ளது. சரி, இப்போது நமக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகும் அந்த ஒரு பொருள் என்ன என்பதை பற்றி பார்த்து விடுவோம். ஒருவரை அதிர்ஷ்டசாலிகள் என்று எதை வைத்து கூறுவார்கள்? முதலில் மன அமைதியான வாழ்க்கை, அடுத்தது செல்வந்தர்களாக வாழும் வாழ்க்கை. இவை இரண்டும் இருந்துவிட்டால் நிச்சயம் அவர்கள் அதிர்ஷ்டசாலி தான். ஒருவருடைய வாழ்க்கையில் மன நிம்மதி மட்டும் இருந்தால் நல்ல வாழ்க்கை அமைந்து விடாது. பணம் மட்டும் இருந்தாலும் நல்ல வாழ்க்கை அமைந்து விடாது. இரண்டையும் ஒரு சேர அமைத்துக் கொள்வதுதான் புத்திசாலித்தனம். நல்ல வழியில் நாம் சம்பாதித்துக் கொண்டிருக்கும் அந்த பணமானது நம்முடைய பணப்பெட்டியில் இருந்து வீண் விரயம் ஆகாமல் இருந்தாலே பிரச்சனையில் பாதி முடிந்துவிடும். பணவரவு அதிகமாக இருந்தால் மன நிம்மதி தானாக வரும் என்று கூட சொல்லலாம். இப்படி உங்களுடைய பணப்பெட்டியில் உள்ள பணத்தை பத்திரமாக பார்த்துக்கொள்ள என்ன செய்ய வேண்டும்? இதற்கு எல்லா வகையான தோஷத்தை நீக்கும் முருகப்பெருமானின் வாகனமான மயில் இறகை உங்களது பணப்பெட்டியில் வைக்க வேண்டும். இந்த மயில் இறகை முறைப்படி உங்களது பணப்பெட்டியில் வைத்தால் நிச்சயம் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். நீங்கள் பணம் வைக்கும் பெட்டியிலோ அல்லது பீரோவிலோ முதலில் கருநீல துணியை விரித்துக் கொள்ள வேண்டும். அந்த துணியானது வெல்வெட் துணி அல்லது பட்டு துணியாக இருந்தால் மேலும் சிறப்பு. அதன் மேல் மயிலிறகு ஒன்றை வைத்து அதன் மேல் நீங்கள் பணத்தை பரிசிலோ அல்லது அந்த மயிலிறகின் மேல் நேரடியாக கூட பணத்தை வைத்து சேமித்து வரலாம். இப்படி செய்யும் பட்சத்தில் உங்களது பணம் வீண் விரயம் ஆகாமல் சேமிப்பு அதிகரிக்கும் என்று குறிப்புகளில் சொல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக வடமாநிலத்தவர்கள் தங்களுடைய பீரோவில் இந்த கருநீல வெல்வெட் துணி இல்லாமல் பணத்தை வைக்க மாட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. மயிலிறகை சாதாரணமாக நினைத்துவிட வேண்டாம். இந்த ஒரு மயில் இறகுக்கு பல வகையான சக்தி அடங்கியுள்ளது. இந்த மயிலிறகில் ஒன்பது மயிலிறகை எடுத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் சனியால் உண்டாகும் தோஷங்கள் அனைத்துமே நீங்கிவிடும். மூன்று மயிலிறகை ஒன்றாக வைத்து முருகப்பெருமானையும் உங்களது குலதெய்வத்தையும் வேண்டிக் கொண்டு பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் நீங்கள் செய்த பாவத்திற்கு விமோசனம் கிடைக்கும். சாதாரணமாகவே உங்களது வீட்டில் ஆங்காங்கே இந்த மயிலிறகை அழகுக்காக வைத்தாலும் அது மிகவும் நல்லதுதான். எந்த ஒரு கெட்ட சக்தியும் எந்த ஒரு கெட்ட தோஷமும் கந்திஷ்டியும் உங்களை தாக்காது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அதிர்ஷ்டமானது நம்மளை தேடி வரும் வரை காத்திருக்காமல் சின்ன சின்ன பரிகாரங்களை செய்து அந்த அதிர்ஷ்டத்தை தேடி நாம் சென்றால் தவறில்லை என்ற கருத்தை முன்னை முன்னை.